ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனல் இன்னைக்கு ரொம்பவே சூப்பரான பீஃப் சால்னா எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாமா? ஃபஸ்ட்டு ஒரு குக்கரில் பீஃபை சேர்த்துட்டு 3 கிளாஸ் தண்ணி சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக மஞ்சள் தூள், 1 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட், கொஞ்சமாக மல்லித்தழை சேர்த்து தாராளமாக 20 விசில் வச்சு எடுத்துக்கலாம். இப்போ ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் ஊற்றிட்டு பட்டை, கிராம்பு, ஏலக்காய், அன்னாச்சி பூ சேர்த்து கட் பண்ணி வச்சுருக்கிற 2 பல்லாரி சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. 1 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து நல்லா கிளறி விட்டு கொஞ்சமாக மல்லி புதினா, 4 பச்சை மிளகா, 3 தக்காளி சேர்த்து கொஞ்சமாக மஞ்சள் தூள், மிளகாய்த்தூள், சீரகத்தூள், மல்லித்தூள் சேர்த்து நல்லா கிளறி விடுங்க. கொஞ்சமே தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள், நல்லா வதங்கி வருது. இந்த டைமில் வேக வச்ச பீஃபை சேர்த்து நல்லா கிளறி விடுங்க. இப்போது குக்கரில் இருக்கிற தண்ணியை இதில் சேர்த்து நல்லா கொதிக்க விடலாம். பாருங்கள், நல்லா கொதி வருது. இப்போ தேங்காவோட பெருஞ்சீரகம் சேர்த்து அரைச்சி அதையும் சேர்த்துக்கலாம். நல்லா கொதி வரவும் உப்பு சேர்த்து கொத்தமல்லி போட்டு இறக்கணுன்னா சூப்பரான பீஃப் சால்னா ரெடி.